ஓ, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? பேஸ் பேஸ் ரொம்பவே நல்லா இல்லை. மக்களுக்கு பிரச்சனைனா அலட்சியமா? விடியல் தராத ஆட்சிக்கு பெயர் விடியல் ஆட்சியா? பொறுமை இழந்து களத்தில் குதித்த அப்பாவி மக்கள். என்னதான் உங்களுடன் stalin முகாம் போட்டு ஊர் ஊரா போனாலும் மக்கள் பிரச்சனை இன்னும் தீர்ந்த பாடில்லை. பல ஊர்ல கொடுக்கிற மனுவுக்கு முறையா பதிலே இல்லை. உங்களுடன் stalin முகாம்ல வாங்கின மனுவை வைகை ஆத்து சாக்கடையில மிதிக்க விட்ட சம்பவத்தை மறக்க முடியுமா சொல்லுங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி, நல்ல தரமான சாலை, தெருவிளக்கு, நேரத்துக்கு பஸ், இப்படி சின்ன சின்ன அடிப்படை வசதிகளை கேட்டுதான் பொதுவாகவே மக்கள் மனு கொடுக்கறாங்க. அந்த விதத்துல பல முறை மனு கொடுத்தும் எதுவுமே மாறாத ஊரு தான் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பெக்கி கிராமம். பெக்கி கிராமத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டாங்க. வருஷம் ஆக ஆக ரோடு இருந்த தடமே தெரியாம போச்சு. அவ்வளவும் குண்டும் குழியுமா ஆயிடுச்சு. ஊருக்குள்ள போறதுக்கு அதான் ஒரே வழி. பஸ், ஆட்டோ, ஆம்புலன்ஸ்னு எதுவுமே உள்ள போக முடியாது. சுத்துப்பட்டுல 7 ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல் போற குழந்தைங்கள ஆரம்பிச்சு வயலுக்கு போற விவசாயிங்க வரைக்கும் எல்லாருமே 2 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். போற வழியில செந்நாய், மரநாய், தெருநாய்ன்னு அனைத்தும் துரத்தும். மக்கள் படும் துயரம் குறித்து கிராம சபை கூட்டத்தில் ஆரம்பிச்சு கலெக்டர் ஆஃபீஸ், சிஎம் செல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்தது தான் மிச்சம். அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு கட்டத்துல இந்த அரசு நமக்கு எதுவுமே செய்யாது, நமக்கு தேவைன்னா நாம தான் களத்துல இறங்கணும்னு மக்கள் முடிவு செஞ்சாங்க. ஊர் மக்கள் ஒன்னா சேர்ந்து சொந்த காசுல ரோட்டை சரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மழை தண்ணீர் வடிகிறதுக்கு ரோடு சைடு கால்வாயும் அமைக்கப்படுதுன்னா பாத்துக்கோங்க. நமக்கு நாமே, உனக்கு நீயே, நம்முடன் முதல்வர், உங்களுடன் முதல்வர், மக்களுடன் முதல்வர், எல்லோருடனும் முதல்வர், நம் முதல்வர், நமது முதல்வர், நமக்கான முதல்வர், நமக்கு நாமே முதல்வர்னு தினுசு தினுசா திட்டங்களுக்கு புதுசு புதுசா பேர் வைக்கிறாங்களே தவிர, ஆனா எந்த திட்டமும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி தெரியலையே. நல்லா வந்துச்சு போங்க விடியல் ஆட்சி. என்னைக்கு தான் இந்த விடியல் ஆட்சிக்கு விடியல் பிறக்குமோ தெரியலையே மச்சான்னு அப்பாவி மக்கள் தலையில் அடிச்சு நொந்துக்கிட்டாங்க.
முண்டக்குழி மாங்கமலையில் செல்லும் பாதை ரொம்ப மோசமாக நிலையில் உள்ளது. குறைந்தபட்சம் 10 வருஷ காலமாக எங்களுடைய சாலை யாருமே கவனிக்கிறதில்லை. குறைந்தபட்சம் 7 ஸ்கூல்களுக்கு செல்லும் ஸ்கூல் குழந்தைகள் நம்ம ஊரில் இருக்குது. 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. கேஸ் வண்டி வர்றதில்லை, தேயிலை கொழுந்து வண்டி வர்றதில்லை. ஒரு ஆட்டோ 50 ரூபாய்ங்கிறது இப்போ 100 ரூபா கொடுத்தாலும் அவங்க வர்றதில்லை. ஆம்புலன்ஸ் வர முடியாது. நாங்கள் ஏற்கனவே பஞ்சாயத்துக்கு கிராம சபையில் 5 தடவை நாங்கள் கொடுத்துருக்கோம். யாருமே இங்கே வந்து பார்க்கறதில்லை. அது ஒன்று கொடுத்து அவங்க என்ன மறுபடி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் சேரங்கோடு பஞ்சாயத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெல்லாக்கோட்டை பஞ்சாயத்து தான் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் எந்தவித அடிப்படையில் எந்த அதிகாரிகளும் எங்களை இங்கே கவனிக்காத மாதிரி உள்ளது. எங்களுடைய கவலையை தெரிஞ்சு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்களே அது மண்ணள்ளி எங்களுடைய கையிலிருந்துள்ள பணம் எல்லாம் எடுத்து செலவாக்கி ரோடு சீரமைத்து கொண்டிருக்கிறோம்.